வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு
இன்றைக்கு வந்து எங்களுக்கு என்ன இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், லண்டன்ல இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து அவன் பெரியம்மாண்ட இருபத்தி ஏழாம் ஆண்டு துவசத்துக்கு வந்து கொஞ்சம் பணம் அனுப்பினவ கொஞ்சம் சன்னதி கோயிலில் உள்ள அடியார்களுக்கு கொஞ்சம் உணவளிக்க சொல்லி, அப்போ அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு அந்த இதுதான் நாங்கள் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவின் பேர் என்னன்னு சொல்ல போனால் பொன்னம்பலம் சிவக்கொழுந்து அம்மா. அந்த அம்மாவின் இருபத்தி ஏழாவது துவசம் திதி வந்து சதுர்த்தி திதி. அந்த அம்மா வந்து பிறந்த இடம் வந்து பல்லப்பை புலோலி. அந்த அம்மாவின் இருபத்தி ஏழாம் ஆண்டு துவசத்துக்கு தான் இன்றைக்கு நாங்கள் சன்னதி கோயிலில் போய் உணவளிச்சிட்டு வந்து நாங்கள் இந்த இந்த இதை நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஓ
சொல்லுங்க கொஞ்சத்தை நீங்கள்.
உண்மையா அந்த உணவை கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போயிருந்தாங்க. இப்போ நாங்கள் கட்டிங்க வந்து நாங்கள் வீட்டில் வந்தால் திருப்பி எடுக்கிறோம். நாங்கள் அங்கே போய் உணவு அளிச்சுட்டு வந்துட்டோம். அங்கே உணவளிக்கக்குள்ள உண்மையா பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. உண்மையா என்னன்னு சொன்னா எல்லா அடியார்களும் வந்து எங்கள்கிட்ட உணவை ரெண்டு கையாலையும் நீட்டி வாங்கி கொண்டு போவேக்குள்ள எங்களுக்கு ஒரு மனம் வந்து ஒரு கூசின இதாகவும் இருந்தது. ஏன்னு சொன்னா நான் இது வந்து முதல் திறமா தான் இந்த சமைச்சிட்டு கொண்டு போய் இப்படியான அடியார்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம். என்ன உண்மையா
அப்போ அந்த அக்காவால் நாங்களும் இன்றைக்கு ஒரு சந்தோஷமா, நாங்களும் இன்றைக்கு ஒரு உண்மையாக சந்தோஷப்பட்டிருக்கிறோம். அந்த அக்காண்ட இதால் சார்வால் இந்த அம்மாண்ட ஆசியாலையும் நாங்களும் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறோம்.
ஓ
என்ன
உண்மையா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. நாங்களும் அதுல சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்களும் அதுலயே இருந்து நாங்களும் பார்சல் கட்டிட்டு போனாங்க. அதுலயே இருந்து நாங்கள் இவருமான அனுமா அதுல இருந்து தம்பியுமா போனாங்க. சாப்பிட்டுட்டு வந்த நாங்கள். அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது.
இப்போ இதே மாதிரி வந்து நீங்களும் யாரும் உங்களோட ஆண்டு நினைவு துவசங்கள், கல்யாண நாள், பிறந்த நாள் நிகழ்வுகள் எப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் நீங்கள் உங்களை தொடர்பு கொள்ளுங்க.
எத்தனை
உண்மையாகவே அங்கே அந்த கோயிலில் சாப்பாட்டுக்கு ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் கனவே இருக்கிறேன்.
உண்மையா சாப்பாட்டுக்குங்கிறாங்கெல்லாம் ரொம்ப அங்க அங்க வந்து உண்மையா மதிய சாப்பாடு பா இது சாரி சோறு எல்லாம் வடிவா கொடுப்பினோம். சன்னதியில தெரியும் தானே உங்களுக்கு சன்னதியாரு அண்ணா
சன்னதி வந்து அண்ணன் அண்ணன் கந்தனன்னு சொல்லி அங்கே சாப்பாட்டு குறையில்லை இருந்தாலும் இப்படி ஒரு சாப்பாடு போய் அவைக்கு ஒரு சந்தோஷமா.
உண்மையா சரியான சந்தோஷம். உண்மையா நாங்க ஆட்டோவில கொண்டு போய் நின்ற நின்ற இடத்துலயே ரெண்டு மூணு ஐயா வந்துட்டினோம். என்ன சாப்பாடா கொண்டிருக்கிறீங்களான்னு சொல்லி நாங்கள் ஓம் ஐயா இருங்கோ, நாங்க அந்த டக்குண்டு போய் கோயில்ல இருக்க விபூதி பூசிட்டு வாரோம்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஆஹ் சாப்பாடை கொடுத்தோம். ஓடி வேற எல்லாருமே வந்துட்டினோம். வந்து பெரிய சந்தோஷமா இருக்கு. நீங்க வீடியோவில இப்ப பாப்பீங்க, நாங்க சொல்லி முடிய நீங்க வந்து கொண்டிருக்கோம், நீங்க பாப்பீங்க. பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. ஹம் அதோட வந்து நீங்களும் இவர் சொன்ன மாதிரிக்கு உங்களுக்கும் இப்படி இப்படி எதுவும் சாப்பாடுகள் நீங்க நேர்த்தி கடன்கள் இல்லைன்னு சொன்னா வேற எதுவும் பிறந்த நாளுக்கு எதுவும் அப்படி இப்படி நேர்த்தியாக நீங்க எதுவும் கொடுக்கணும் பண்ணி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா எங்களுடைய நாங்கள் நம்பர் போடுவோம், அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. என்ன
மற்ற அதோட இந்த அம்மாண்ட ஆண்டு இருபத்தேழாம் ஆண்டு துவசத்துக்கு அந்த அம்மாண்ட ஆத்மா சாந்தியரையே நாங்களும் பிரார்த்தித்து கொண்டு நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
போவோம். ஓ அவர் அவர் சொன்ன மாதிரி நானும் அந்த அம்மாவுக்கு பிரார்த்திக்கின்றேன்.
ஆத்மா சாந்தியடையே நாங்கள் எங்கள் குடும்பம் சார்பாக நாங்களும் பிரார்த்தித்து கொண்டு.
வாங்கணும். இப்போ நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் அவசரம் அவசரமாக சமைச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு முழுமையாக நாங்கள் சமையலை காட்ட இயலாது. அதனால நாங்கள் உண்மையா அந்த என்ன சொல்றது எல்லாம் உங்களுக்கு காட்டுவோம். பாசல்கள் கட்டைக்குள்ளே கொண்டே குடுக்கைக்குள்ளே எல்லாம் காட்டுவோம். இப்போ வந்து நாங்கள் சமைச்சிருக்கிறோம். பருப்புக்கு க சமைச்சாச்சு, பூசணிக்காய் சமைச்சாச்சு, கரட்டும் சம்பல் ஆயுத்தம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு கறியும் ஆயுத்தம். இந்த வேறுங்கோ உருளைக்கிழங்கு கறி வந்து நல்லா ரெடி ஆயிட்டுது. இப்போ இருபத்தி ஒரு இருபத்தஞ்சு பேருக்குள்ள தானே நாங்கள் இந்த பாசலை கட்ட போகிறோம். அதனால எங்களுக்கு இந்த கறியல் காணும். இப்போ வந்து நாங்கள் இது எங்களுக்கு ரெடி ஆயிட்டு இதை ரக்கி விடுவோம். என்ன சொன்னால் என்னால் டைம் பண்ணி காட்டே இல்லாமல் போயிட்டுது. இந்த பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு கறி நல்லா தடிச்சு வந்துட்டு சூப்பர். இதை வந்து நாங்கள் மூடிட்டு இப்போ வந்து நாங்கள் பைத்தங்காயை ஒரு சிம் சிம்பிளாக வைக்கிறதுக்காக சிம்பிளாக வச்சு காட்டுறேன். அதுக்கு ஒரு சட்டி கொண்டு வச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து சட்டிக்குள்ளே வந்து நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். இது வந்து கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் முதல்ல எண்ணெய் கொதிச்சுட்டு கடுகு போட்டுக்கொள்ளுவோம். அதோட பெருஞ்சீரகம் போடுவோம். அடுத்ததாக வெங்காயம் உள்ளி ரெண்டையும் போடுறேன். இதை பொறுக்க நாங்கள் வதக்கி விடுவோம். நாங்கள் கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவோம். வடிவாக கழுவி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட பைத்தங்காயை போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து வடிவா நாங்கள் பிரட்டி விட வேணும். சட்டி வந்து கொஞ்சம் மட்டும்தான், ஆனால் கொஞ்சம் அவிஞ்சு வர எங்களுக்கு மடங்கி வர சரியா வரும். இப்போ வந்து நாங்கள் இந்த பைத்தங்காய் மடங்குறதுக்காக உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஏற்கனவே கறிக்கு ஏற்ற மாதிரியே நான் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இனிமேல் இது இப்படியே கிடந்து மடங்கட்டுக்கு மூடி விடுவோம். நாங்கள் ஒரு கத்திரந்து பார்ப்போம். எங்களுக்கு பைத்தங்காய் வந்து நல்ல வடிவாக மடங்கி இருக்குது பாருங்க. மடங்கினா தான் நல்ல டேஸ்டாக வரும். அதனால தான் நாங்கள் இப்படி எண்ணெயில் கொஞ்சம் மடங்க விடுறது. இப்போ வந்து இதுக்குள்ள நாங்கள் கடலையையும் போட்டுக்கொள்ளுவோம்.
இதுக்குள்ள இப்ப நாங்கள் கப்பி பாலை விட்டுக்கொள்ளுவோம். இப்ப வந்து நாங்கள் கப்பி பால் விட்டுட்டோம். பாருங்க நல்லபடியாக கொதிக்குது. இப்ப வந்து நாங்கள் தூளையும் போட்டு விடுவோம். இப்ப வந்து நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். இது இப்ப நல்ல வடிவா அவிய வேணும். நல்ல வடிவா அந்த பைத்தங்காய் எல்லாம் அடங்கினது மட்டும் காணாது அவிய வேணும். நாங்க இதை மூடி விடுவோம். அவிஞ்சதுக்கு பிறகு நாங்க முதல் பாலை விட்டு ராக்கினோம்னு சொன்னா சரி. இப்போ வந்து நாங்க முதல் பாலையும் விட்டு கொள்ளுவோம். வடிவா கலந்து போட்டு நல்லா அவிஞ்சிடுது எங்களுக்கு. இப்போ இதுவும் நல்லா வத்த எங்களுக்கு ராக்கினோம்டா சரி. இதுக்குள்ள நீங்க மஞ்சள் தூளும் போடலாம் வேணுமென்னு சொன்னா. இப்போ வந்து பைத்தங்காய் நல்ல வடிவா எங்களுக்கு பாத்தீங்களா புல புலன்னு நல்ல வடிவா வந்துடுது. இந்த பாத்தீங்களா நல்லா வத்தி நல்லா நீட்டா வந்துட்டு. இனிமே வந்து நாங்க இதை நிப்பாட்ட போறோம். இந்த சட்டி சூட்டுக்கும் இந்த கறி வத்தும், அதனால இனிமே நிப்பாட்டுவோம். இனிமே நிப்பாட்டி போட்டு நாங்கள் பாசலை கொஞ்சம் மாற விட்டு பாசலை கட்ட ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் சமைச்சு எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வாங்க நாங்கள் ஒன்று ஒன்றா என்னென்ன சாப்பாடு சமைச்சு நாங்கள் ரெண்டு பார்ப்போம். இந்த சோறு குத்தரிசி சோறு சரியா, குத்தரிசி சோறு நல்ல பதமாக படிச்சிருக்கிறோம். இதான் அளவு, இந்த அளவால தான் நாங்கள் போட்டு எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா குத்தரிசி சோறு நல்ல பதமாக எடுத்துருக்கிறோம். இன்னும் சோறு அங்கே இருக்கு, நாங்கள் சின்ன பேசில வச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறி பார்த்தீங்களா, நல்ல தாளிதம் எல்லாம் போட்டு சூப்பராக பருப்பு கறி. தாளிதத்தை வடிவா எல்லாத்தோடையும் கலந்து விடுவோம். தாளிதம் போட்டு நல்ல பருப்பு கறி. இங்கால பூசணிக்காய் கறி. இப்போ நாங்கள் அளவளவாக தான் சின்ன கிண்ணியர்களை அள்ளி வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இதில் பெரிய எத்தலோட கொண்டு வைக்கிறோம், அதனால நல்ல வடிவா எல்லாம் தாளிச்சு வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் சம்பல் பார்த்தீங்களா, எல்லாம் தாளிதம் எல்லாம் போட்டு அந்த மாதிரிக்கு செய்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு சரியான வேலை எனக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பேக்கில் கட்ட போகிறோம். தடிச்ச உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா தட்டிச்ச கறி பார்த்தீங்களா, சூப்பராக வச்சிருக்கிறேன். இன்னும் அங்கே சட்டியோட இருக்குது கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பைத்தங்காய் பார்த்தீங்களா, நல்லா பிட்டண்டு போய் எல்லாம் தாளிதம் எல்லாம் போட்டு சூப்பராக கடலையெல்லாம் போட்டு சூப்பராக கறியெல்லாம் காய்ச்சி உண்மையாக வேண்ட ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி நல்லா ருசித்து சாப்பிட வேணுமென்றதுக்காக நல்லா நீட்டாக சமைச்சு எல்லாம் வச்சிருக்கோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் மிளகாய் எல்லாம் ஒரே சட்டிலேயே போட்டுருக்குறேன். சூப்பராக அப்பளம் மிளகாய் எல்லாம் சமைச்சு முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தான் இன்றைக்கு அவிகளுக்கு சொன்ன நாக இவ்வளோ சமையலும் சமைச்சிருக்கிறோம். உண்மையாக அது ஒரு என்னன்னு சொல்றது, நீங்கள் சாப்பாடு எப்படி கொடுத்தாலும் எங்களுக்கு பரவாயில்லைன்னு சொன்னவே நாங்களும் எங்களோட மனசாலையும் அவியலுடைய மனசாலையும் நல்ல வடிவாக செய்து கொடுக்கணுன்றதுக்காக இப்படி சமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பாசலை காட்ட ஆரம்பிப்போம். அதனால இந்த குழம்பு கட்டுறதுக்கு பை வாங்கியிருக்கிறோம். அதோட கொண்டு வர்றதுக்கு சொப்பினுகள். இப்போ வந்து நாங்கள் பேப்பர் எல்லாம் ஆயத்தமாக எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறோம். இப்போ மூன்று மூண்டா நாங்கள் லஞ்சிட்டை போட்டுக்கொள்ளுவோம். இந்த லஞ்சிட்டை மூன்று பேப்பருக்கு போட்டோம்னு சொன்னால் மலை மலாண்டு பாசலை கட்டிட்டு இப்போ டக்குன்னு கொண்டு போகணும். எங்களுக்கு மதியம் ஆயிட்டுது, அவசரம். அதான் நான் என்னால் எல்லாத்தையும் காட்டிடலாம போயிட்டு சமையலை. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போடுவோம் லஞ்சிட்டு. இப்போ வந்து நாங்கள் சோறை வச்சு கொள்ளுவோம். முதல் இந்த ஒரு பிளேட்டால் போடவே ரொம்ப சோறு ஆயிருக்குது. இருந்தாலும் நாங்கள் பார்த்து பார்த்து போ கட்டுவோம். இந்த வார்த்தையில இந்த மூன்றுக்கும் வடிவாக சோறை வச்சிடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஓ இப்போ வந்து நாங்கள் பைத்தங்காயை விடுவோம். பார்த்தீங்களா, பைத்தங்காய் கறி நல்ல ரெண்டு வந்திருக்கேன்.
நல்ல வாசனை இருக்கு.
ம் அடுத்தது நாங்கள் ப பைத்தங்காய் வச்சுட்டோம். பூசணிக்காய் வச்சு கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் பருப்பை வச்சு கொள்ளுவோம். பருப்பை வந்து நடுவில் வைக்க வேணும். எல்லாத்தையும் நாங்கள் பேக்குகளை கட்டிட்டு போயிடலாம், அதுதானே கஷ்டம். ஏற்கனவே எல்லாமே சமாளித்து தான் நாங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால ஒன்றை மட்டும் சின்ன சொப்பில் கட்டுவோம். இப்போ வந்து அடுத்தது நாங்கள் கேரட் சம்பளை வச்சு கொள்ளுவோம். ஓகே, எல்லாமே நாங்கள் வச்சிட்டோம். பாருங்கோ, சூப்பரான கறி சோறு ரெடி. அங்கே அளவு வந்து இன்னும் ஒரு சொப்பில்லை க தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்ப கொடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அவியல் உலகத்தோடையும் வச்சு சாப்பிட அவியலுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை பாசல கட்டி கொள்ளுவோம். ரெண்டு மூணு பேப்பர் சேர்த்து வச்சு விட்டியல என்ன, அப்படியே சோ கட்டுற சோத்துக்காக வச்சுட்டேன்.
ஓகே, இனிமே வந்து மூன்று பார்சல் நாங்கள் கட்டிட்டோம். இனிமே வந்து நாங்கள் எல்லா பார்சலையும் கட்டி போட்டு வலிக்கிடுவோம். வேணா இப்போ வந்து நாங்கள் பார்சல் எல்லாம் கட்டிட்டோம் பாருங்கோ, எல்லாம் ரெடி ஆயிட்டு. நம்ம அப்பளங்களையும் போட்டு இந்த கறியையும் ஒவ்வொரு ஒரு சொப்பின்லையும் கட்டி விட சரி. இந்த ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கறி மாதிரி கட்டி விட்டோம்டா ரைட், இவ்வளவும் காணும். ரெண்டு கரண்டி கறி விட்டோம்டா ஒரு ஆள் இந்த சாப்பாடு. ஓகே, இப்போ வந்து இப்படி இப்படி எல்லாத்தையும் கட்டுவோம். என்ன மழை மழைண்டு கட்டி முடிச்சோம்னா டக்குண்டு கொண்டு போகணும். எங்களுக்கு இப்போ பதினொன்றரை நேரம் டா ஸ்கூலால் பிள்ளைகளை மேத்த வேணும். இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒரு பார்சலாக ஒரு பேக்குகளை வச்சு ஒவ்வொரு கறியும் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அப்பளம், ஒரு மிளகாய் பொரியல் இவ்வளோ வச்சு ஒரு முடிச்சல் இப்படியே முடிஞ்சிட்டு கொண்டே கொடுக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாத்தையும் இப்படி இப்படி போடுவோம். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் கட்டிட்டு, ஏன்டா வீடியோ பிடிச்சி கொண்டிக்க நேரம் காணாது, அதனால இப்படி இப்படி எல்லாத்தையும் இப்படியே கொண்டு போனோம்னா டக்கு டக்குன்னு ஒவ்வொரு தரக்கோ வண்டை தூக்கி கொடுத்துடலாம். வேணா கொடுத்துடலாம் இல்ல
கொடுக்கலாம் கொடுக்கலாம் டக்குன்னு. அப்ப நாங்க இதோட என்ன கோயில்ல போய் தொடருவோம் என்ன.
இதோட ஓகே.
ஏலாக்களை கொடுங்க. இந்த வாராங்க எடுங்க. ரைட். என்ன எல்லாம். அப்போ அந்த மோட்டர் சைக்கிள் நோண்டு தான் நான் கொண்டு தான் கொண்டு வரும். வாங்க வா.
நான் கொடுக்குறேன். ஏன்டா வீடியோ
ரைட் ரைட்.
இப்ப இல்ல கடைசியா தாங்களா கொடுத்துட்டு கடைசியா ஏன்னா கணக்க கொண்டு
ஆமாங்க.
இப்போ வந்து நாங்கள் சன்னதி கோயிலில் வந்து உணவளிச்சிட்டு நாங்களும் வடிவா இங்கே வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து இருந்து அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் எல்லாம் பார்த்தீங்களா, எங்களுக்கு கோ இது வந்து கோயில் மாடுகள் தான் எல்லாரும் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய செவ்வாய்க்கிழமை வளமையாகவே இங்கே சன்னதி ஆலயத்துக்கு எல்லா மக்களும் வருவினம், நெடுவலுமே வருவினம். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை தான் மட்டும் இல்லாமலுக்கு எல்லா நாளுமே இங்கே வருவினம். இப்போ வந்து நாங்கள் ஒரு மரத்துக்குள்ள வந்து இருந்திருக்கிறோம். நாங்களும் அவர்களுடைய உணவை ஒன்றை எடுத்து இதுலேயே வச்சு சாப்பிட்டுட்டு போவோம்ண்டு இருக்கிறோம். வேணா வாங்க காட்டுங்க கொண்டு.
ஓ இப்போ நாங்களும் இதில் வச்சு நான் வீடியோ எடுக்கிறபடியாக சாப்பிட இதில் வச்சு நாங்களும் இந்த வீடியோ எடுத்து முடிச்சு கொண்டு சாப்பிட்டுட்டு அம்மா உண்மையாகவே அந்த அம்மாவும் ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்களும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு
ஆமாம், பார்த்தீங்களா, நாங்களும் அதே சாப்பாடில் சாப்பிட வேணுமெண்டு என்ன இந்த
ஆமாம் நாங்களும் இதே சாப்பாடை போய் கொண்டு வந்தாங்க. நாங்களும் கோயிலேருந்து சாப்பிட்டுட்டு
அப்பளத்தையும் வச்சுட்டு மிளகாய் பொரியல் மற்ற இந்த குழம்பையும் முருகாய் இருக்குல்ல பிச்சு விடுவோமே என்ன. இப்போ வந்து நாங்கள் இப்போ அவர் வந்து தம்பி ஓடியாங்க, ஒரு வேவண்டு ஓடியாங்க, தம்பி வாங்க அப்பளத்தை சாப்பிடுங்க ஓடியாங்க ஓடியாங்க. அவருக்கு இன்றைக்கு மெல்லிய ஒரு தடிமன் பிள்ளையான், அதனால அவர் வேற இல்லை. இப்போ நாங்கள் வந்து அந்த அம்மாவும் என்னன்னு சொல்கிறது, இப்போ செஞ்சு விட்டமே கண் வந்து அம்மா சந்தோஷப்படணும். நேரங்களுக்கு சொல்லி அந்த சாப்பாடை கொடுக்க சொல்லி
ஒரு அக்காரால் சொல்லி லண்டன் அக்காரால் சொல்லி நாங்கள் சாப்பாடு கொடுத்துனாங்க.
அவை ம்
ஓகே என்ன தரமணி நாங்கள் இந்த வீடியோ
ஓகே ஓகே ம் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட வலிக்கிடுவோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
என்ன நாங்கள் இப்போ சாப்பாடெல்லாம் கிடையாது, நாங்கள் சாப்பிட வலிக்கிடுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.